ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வைகாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதிக்கு mohini ekadashi அப்படின்னு பெயரு. ஏகாதசி அப்படின்றது வைஷ்ணவ பக்தர்கள் அனைவருக்குமே மிகவும் ஏகாந்தம் தரக்கூடிய ஒரு தினம். பெருமாள் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளான ஏகாதசி திதியில விரதம் இருந்து திருமாலை வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு அத்துணை சிறப்புகளை தேடித்தரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான mohini ekadashi எந்த நாளில வந்துட்டு வருது, நாம அந்த நாளில எப்படி வந்து பூஜை செய்ய வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரவும் வருமானம் வந்து பெருகவும் அந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். விஷ்ணு பகவான் மக்களை காக்க எடுத்த அவதாரங்கள்ல ஒண்ணுதான் மோகினி அவதாரம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதிக்கு mohini ekadashi அப்படின்னு பெயரு. இந்த நாள்ல தான் மோகினி அவதாரம் எடுத்ததா புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவ பக்தர்கள் அனைவருக்குமே மிகவும் ஏகாந்தம் தரக்கூடிய தினமா சொல்லப்படுது. அதிலும் குறிப்பா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி mohini ekadashi அப்படின்ற தனிச்சிறப்பு வாய்ந்தது. அப்படின்றதுனால இந்த அற்புத தினத்துல விரதம் இருந்து நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கொடிய குணம் கொண்ட அசுரர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்காம தேவர்களுக்கு கொடுத்து இந்த அண்ட சராச்சரத்தை காத்து அருளியது மோகினி அவதாரம். அந்த அவதாரத்தை போல இன்னைக்கு விரதம் இருந்து இறைவனை சரணடையக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பிறவி வினைகள் மட்டுமல்லாம முன்பிறவி வினைகளும் சேர்ந்து அழியும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம இந்த விரதமானது ராமபிரான் அனுஷ்டித்த விரதமாகவும் புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சீதா பிராட்டியை பிரிந்து வாடிய ராமச்சந்திரர் தன்னுடைய துன்பத்தையும் மன வலியை போக்கும் விதமா ஏதாவது ஒரு உபாயம் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு வசிஷ்ட முனிவர்கிட்ட போயிட்டு வந்து கேட்கிறாரு. கேட்பது பரம்பொருள் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட அவருடைய திருவுள்ளம் அறிந்த வசிஷ்டர் மோகினி ஏகாதசியோட சிறப்பை வந்து உணர்த்துவதற்காகவே ராமபிரானி கிட்ட மோகினி ஏகாதசியோட மகிமையை வந்து எடுத்து சொல்லி ஏகாதசி விரதத்தை, அதாவது mohini ekadashi விரதத்தை வந்து நீங்க வந்து கடைபிடிங்க அப்படின்னு ஒரு உபதேசம் வந்துட்டு கொடுக்கிறாரு. கிருஷ்ண அவதாரத்தின் போதும் தர்மபுத்திரருக்கு மோகினி ஏகாதசியோட மகிமைகளை வந்து கிருஷ்ணர் வந்து எடுத்துரைக்கிறாரு. குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து தீரணும், பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும் இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க இன்றைய தினம் இந்த வழிபாட்டை மட்டுமாவது வந்து கடைபிடிக்கலாம். சந்தோஷமா இருக்கக்கூடிய குடும்பத்துல செல்வ வளம் மேலும் மேலும் உயரணும் அப்படின்னாலும் நீங்க இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இன்றைய தினம் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்த மாதிரி இந்த வளர்பிறை ஏகாதசி வழிபாட்டை வந்து செய்யணும், அது குறித்து நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நாள்ல வந்து அதிகாலை வேளையிலேயே சுத்தபத்தமா எழுந்து குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்யணும். கணவன் மனைவி பிள்ளைகள் இருந்தா மொத்தமா குடும்பத்தோடு போய் தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்து வீடு வந்து திரும்பணும். பெருமாள் கோவில்ல கொடுத்த துளசி இலைகளை கொண்டு வந்து உங்க வீட்டோட பீரோல்லையும் நகை வைக்கக்கூடிய பெட்டியிலும் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வந்து வச்சிடுங்க. உங்க குடும்பத்துல இதனால செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ உங்க வீட்டிலேயே நீங்க துளசி செடி வச்சிருக்கீங்க, துளசி மாடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா துளசி செடிக்கு தண்ணீர் வந்து ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வந்து வைத்து துளசி செடிக்கு முன்னாடி மாக்கோலம் போட்டு விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு கணவனும் மனைவியுமா சேர்ந்து இன்றைய தினம் துளசி தாயாரை நீங்க வந்து நமஸ்காரம் வந்து பண்ணி துளசி தாயார்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கணும். இதோடு சேர்த்து பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி திருவுருவ படத்துக்கு துளசி இலைகள் வாசம் நிறைந்த பூக்களால அலங்காரம் பண்ணி ஒரு நெய் விளக்கை வந்து உங்க கையால வந்து ஏத்தி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் செய்து வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை வந்துட்டு கொடுக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசிக்கு சாப்பிடாம விரதம் வந்துட்டு இருப்பாங்க. இது வந்து அவரவர்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பொறுத்ததுங்க. விரதம் இல்லாம இந்த வழிபாட்டை நீங்க செய்தா கூட நிச்சயமா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். இன்றைய தினம் அதாவது ஏகாதசி வரக்கூடிய நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா துளசி செடியிலிருந்து துளசி இலைகளை நாம பறித்து சுவாமிக்கு வந்து போடக்கூடாது. பூஜைக்கு தேவையான துளசி இலைகளை நாம முதல் நாளே துளசி செடியிலிருந்து பறிச்சு வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம கடைகள்ல கூட அன்றைய தினத்துல நீங்க வந்து வாங்கி வச்சுக்கலாம். சில பேர் வீடுகள்ல துளசி செடி வந்துட்டு இருக்காது. அந்த துளசி செடி வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அப்படி உங்களுடைய மனதுல ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா இந்த ஏகாதசி வரக்கூடிய நாளுல துளசி செடியை வாங்கி உங்க வீட்டுல வந்து நட்டு அதுக்கு புதுசா பூஜை செய்து இந்த நாளுல இருந்து துளசி செடியை வீட்டுல வளர்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதா வந்து சொல்லப்படுது. இன்றைய தினம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காக குடும்பத்துல செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை அறையில அமர்ந்து பெருமாளை நினைத்து இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொன்னா உங்களுடைய வேண்டுதல் அப்படியே வந்து பலிக்கும். இன்றைய தினம் நீங்க சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பெருமாளுடைய ஒரு வரி மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இது வந்து ஒரு வரி மந்திரம் தான். எல்லோருமே சுலபமா உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரம். பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த மந்திரத்தை நீங்க சொன்னா மிகவுமே வந்து சிறப்பு. இன்றைய தினம் விரதம் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை இந்த நாள் முழுவதுமே வந்து உச்சரிச்சுக்கிட்டு இருங்க. இது கூடவே இந்த நாள் முழுவதும் எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தையும் உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருங்க. மோகினி விரதம் இருக்கிறவங்க துளசி தீர்த்தம் மட்டும்தான் நாள் முழுவதுமே வந்துட்டு அருந்தணும். ஏகாதசி திதியன்று விரதத்தை தொடங்கி துவாதசி திதி அன்னைக்கு காலையில பாரணை செய்துதான் நீங்க விரதத்தை வந்து முடிக்கணும். இந்த விரதத்தை உங்க வாழ்நாள் முழுவதும் அனுஷ்டித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறவி பிணி, பிணி நீங்கி இறைவனுடைய திருவடியை அடையலாம் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த mohini ekadashi விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அது குறித்தும் வந்து பார்க்கலாம். மோகினி அவதாரத்துல தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கி சாகாவரம் அருளியது போல இந்த விரதத்தை நாம அனுஷ்டிக்கிறப்போ நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு நன்மைகளை நமக்கு பெருமாள் வாரி வழங்குவார். நம்மளுடைய பாவங்கள் நீங்கி நல்லருள் வந்து கிடைக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவி இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க கருத்து வேறுபாடு நீங்கி மன ஒற்றுமையும் அந்யோன்யத்தோடு வாழ்வார்கள் அப்படின்னு புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம ஞான நூல்களும் இதை வந்து எடுத்து சொல்லுது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா சீதா பிராட்டியை வந்து மறுபடியும் அடைகிறதுக்காக ராமபிரான் கடைபிடித்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த mohini ekadashi விரதம். ekadashi விரதத்துல அதிக மகத்துவம் வாய்ந்த விரதமாகவும் இந்த mohini ekadashi விரதம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி நம்மளுடைய வருமானம் வந்து பெருகணும், தொழில் வந்து நல்ல வளர்ச்சி அடையணும், அது மட்டும் இல்லாம நாம நினைத்தது நடக்கணும் அப்படின்னா எந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் வந்து செய்யணும், அது குறித்த தகவலையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வைகாசி மாதத்தோட வளர்பிறை ஏகாதசியான mohini ekadashi திதி மே பதினெட்டு சனிக்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி மே பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இந்த ekadashi திதி வந்துட்டு இருக்குதுங்க. ஆனா நமக்கு சூரிய உதயத்துல நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு தான் சூரிய உதயத்துல இந்த ekadashi திதி வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு ekadashi அப்படின்றது இந்த மே பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் அனுஷ்டிக்கப்படுது. அதனால இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் நாம மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு செய்யறதா வந்து சிறப்பானதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாம நினைத்ததை அடையிறதுக்காக இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசியை தான் வந்து பயன்படுத்த போறோம். இது ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்றதுனால இதற்கு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. பெருமாளை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு ekadashi திதி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே வந்து போதும். இந்த பரிகாரத்தை வந்து செய்யறதுக்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி தேவைப்படும் அப்படின்னு வந்து சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை வந்துட்டு வேணும். இந்த பரிகாரத்தை நீங்க அந்த ekadashi திதி, அதாவது நம்ம முன்பே சொன்னது போல ஞாயிற்றுக்கிழமை காலை தொடங்கி மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ள எப்ப வேணும்னாலும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். ஒரு பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பேனா அல்லது நீல நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பேனா வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த பேனாவை வச்சு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையில உங்களுடைய வேண்டுதலை வந்துட்டு எழுதணும். அந்த மாதிரி எழுதுறதுக்கு முன்னாடி ஓம் நமோ நாராயண அப்படின்ற பெருமாளோட நாமத்தை வந்து எழுதிட்டு அதுக்கு கீழே நேர்மறை சொற்களை பயன்படுத்தி மூணு வார்த்தைகளுக்கு அதிகமா போகாம உங்க வேண்டுதலை நீங்க வந்து எழுதணும். இப்போ உங்களுக்கு ஓம் நமோ நாராயண அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே பணம் வேண்டும் அப்படின்னு வந்து எழுதலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும்னா குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் வரம், உயர் பதவி, அரசாங்க வேலை, நிறைந்த செல்வம், நல்ல அறிவு, நல்ல படிப்பு, இப்படி உங்களுடைய தேவைகள் வந்து என்னவா இருக்கோ அந்த தேவையை நேர்மறையான சொற்களை பயன்படுத்தி மூணு சொற்களுக்கு மிகாமல் நீங்க வந்து எழுதணும். இப்போ ஒரு மூடி போட்ட டப்பாவை வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த டப்பால ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து போட்டுட்டு அதுக்கு மேல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையை வந்து வைக்கணுங்க. ஒரு இலையில ஒரு வேண்டுதலை மட்டும்தான் வந்து எழுதணும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேண்டுதல் இருந்தது அப்படின்னா இன்னொரு பிரியாணி இலை வந்து எடுத்து அதுல நீங்க வந்து எழுதிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு நேரத்துல ஒரு வேண்டுதல் வைக்கிறது தாங்க வந்து சிறப்பானது. அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏகாதசி தினத்துல நீங்க இன்னொரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை வந்து நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அந்த டப்பாவை வந்து மூடி போட்டு நல்லா மூடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க. எப்பொழுது இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுதோ அப்போ அந்த பிரியாணி இலையை எடுத்து நீங்க வந்து தீயில வந்து எரிச்சிடணும். அத்தனை வேண்டுதலும் நிறைவேறினதுக்கு அப்புறமா பச்சரிசியை எறும்புக்கு தானமா நீங்க வந்து கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம், மிகவும் அதிசக்தி வாய்ந்த இந்த தாந்திரிக பரிகாரத்தை பெருமாளை முழு மனதோடு நம்பி இந்த mohini ekadashi தினத்துல கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். பெருமாளுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அற்புதமான நாள், யாருமே வந்து தவற விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை வைகாசி மாதத்தில் வந்திருப்பது மிகவும் சிறப்பு. நல்ல ஒரு செல்வ செழிப்பை தரக்கூடிய அற்புதமான நாள். அனைவருமே இந்த நாளில் இந்த ஒரு சின்ன வழிபாட்டையும் இந்த எளிய பரிகாரத்தையும் செய்து பலனடையணும், பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.